தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணனிடம் கேட்கலாம். ஹரிகிருஷ்ணன், வணக்கம். கள நிலவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் யுவராணி. மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே ஆதி திராவிட மக்களுக்காக வழங்கப்பட்ட அந்த நிலத்திற்கான பட்டா வழங்க கோரி விசிகவினர் ஒரு போராட்டம் நடத்தினார்கள். அந்த போராட்டத்தின் முடிவில் தற்போது 200க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டு தனியார் திருமண மண்டபத்தில் தற்போது அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். 1985ஆம் ஆண்டில் மதுரை தீர்த்தக்காட்டில் 9 ஏக்கர் 13 சென்ட் பரப்பளவில் 449 ஆதி திராவிட மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது. ஆனால் அந்த இடத்தில் வைகை ஆற்று வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் குடியேறினார்கள். தொடர்ந்து ஒரு 14 ஆண்டுகளுக்கு முன்பாக 2014ஆம் ஆண்டு உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி அந்த மக்கள் வேறு ஒரு பகுதிக்கு குடியமர்த்தப்பட்டு இந்த மக்களுக்கான தற்காலிக பட்டாவானது வழங்கப்பட்டது. 449 பேருக்கும் ஒரு தற்காலிக பட்டா வழங்கப்பட்டது. ஆனால் அந்த இடத்தில் தற்போது நிரந்தர பட்டாவான இ பட்டா வழங்க வேண்டும் மற்றும் அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும் என கடந்த 5 தினங்களுக்கு முன்பாக ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கி இருக்கிறார்கள். அந்த போராட்டத்தின் 5ஆம் நாளான இன்று மதுரை மாவட்ட ஆட்சியர்களுக்கு அலுவலகத்திற்கு அங்கிருந்து அவர்கள் போராட்ட களத்திலிருந்து ஊர்வலமாக வந்தார்கள். அப்பொழுது அவர்கள் பயன்படுத்தியக்கூடிய தங்களுடைய வாழ்வியலில் ஒன்றான ஆடு மாடுகளை கைகளில் பிடித்து வந்தார்கள். அது மட்டுமல்லாமல் வீடுகளில் பயன்படுத்தப்படும் சமையல் பாத்திரங்களை கொண்டு ஊர்வலமாக வந்தவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலக பிரதான நுழைவாயிலே அமர்ந்து அங்கு சமையல் செய்து ஒரு நூதன போராட்டத்தை நடத்தினார்கள். அதற்கு காவல்துறையினர் அந்த போராட்டத்திற்கு அனுமதி பெற்று போராட்டத்தில் ஈடுபட்ட 200 பேர்களையும் தற்போது கைது செய்து அவர்கள் திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்திருக்கிறார்கள். இவருடைய கோரிக்கைகளை பொறுத்தளவுக்கு 35 ஆண்டுகளாக இந்த போராட்டம் நாங்கள் இதற்காக போராடி வருகிறோம். ஆகவே எங்களுக்கான நிலத்திற்கான இ பட்டா வழங்க வேண்டும். அதே நேரத்தில் மின்சார வசதி, குடிநீர் வசதி, சாலை வசதி உள்ளிட்ட மக்கள் வாழ்வதற்காக அனைத்து வசதிகளையும் செய்து தர வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்துத்தான் போராட்டம் நடத்தி வருவதாகவும் தமிழக அரசு தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன். இத்துடன் இந்த செய்தி.